ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன செய்ய போறோம்னா மொடவாட்டான் கிழங்கோட சூப்பு தான் செய்ய போகிறோம். இந்த மழைக்கு ஏதமாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இதுதாங்க மொடவாட்டு கிழங்கு. இதை க்ளீன் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாம் இப்போ பார்க்கலாம். இது ஆட்டுக்கால் மாதிரி இருக்கவங்க முட்டிக்கு முடக்கு வாதத்துக்குலாம் ரொம்ப நல்லது, போனுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது மொடவாட்டு கிழங்கு சூப்பு. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
அம்மா வந்து கிழங்கு க்ளீன் பண்ணட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதக்கிடலாம். முதல்ல கடாய் பற்ற வச்சிடலாம். எண்ணெய் சேர்த்துடலாம் கொஞ்சமாக. நாங்கள் வந்து கிழங்கு ஒரு கிழங்கா எடுத்துருக்கோம். ஆனால் கொஞ்சமாக தக்காளி வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு கிழங்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தக்காளி வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து சாம்பார் வெங்காயம் பத்தும், சின்னதாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
கிழங்கை க்ளீன் பண்ணியாச்சு, கட் பண்ணியும் வச்சாச்சு. சூப்பு வைக்க ரெடி பண்ணலாம்.
சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன்.
இது நாங்கள் டி நகர் போனோங்க. டி நகரில் விற்றுது. இது ரேர் தான் கிடைக்கிறதுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். கிடச்ச போதே வாங்கிட்டோம். ஒரு சின்ன கிழங்கா தான் கிடச்சிது, வாங்கிட்டோம். இது மலை பிரதேசத்தில் தான் கிடைக்கும். ஏற்காடு, ஏலகிரி, கொல்லிமலை அந்த மாதிரி தான் கிடைக்கும். எங்களுக்கு என்னவோ இந்த இடம் டி நகரில் கிடச்சிச்சு. ஏற்காடில் சூப்பு குடிச்ச செம சூப்பராக இருந்ததுங்க. அதை பார்த்தா நாங்கள் செய்யலாம் இந்த ஐடியா வந்தது, இப்போ செய்கிறோம்.
இது டேஸ்ட் வந்து ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஆஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சு கிழங்கு இதில் சேர்த்துடலாம். இது வந்து நமக்கு டக்குன்னு வெந்துடும். இதில் வந்து நம்ம இப்போ மசாலா சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், தனியாத்தூள், இது வந்து கரம் மசாலா, இது வந்து சீரகத்தூள், இது எல்லாமே அப்படியே சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இதில் வந்து அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம்.
இது வந்து கொதிக்கட்டும். இது வந்து நாங்கள் மூணு பேர் குடிக்கிற மாதிரி தான் செய்கிறோம். கிழங்கு கம்மியாக தான் கிடச்சிது, அதனால தான். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பச்சை மிளகாய் வேணால் சேர்க்கலாம் காரத்துக்காக, நாங்கள் வந்து சேர்க்கலை. அதுக்கு பதிலா நாங்கள் வந்து பெப்பர் சேர்க்குறோம். மழைக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்குன்றதுனால பெப்பர் சேர்க்குறோம். அதே மாதிரி தக்காளி வெங்காயம் வேணால் நம்ம வதக்கி செய்யலாம், இல்லை அரைச்சும் கூட செய்யலாம். எப்படி வேணால் செய்யலாம். எப்படி செஞ்சாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நமக்கு இது கொதிச்சிருச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து கொதிக்க வைக்கலாம். இப்போ வந்து நமக்கு மிளகுத்தூள் போட்டு கொதிச்சிருச்சு. கரை லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான சூப் ரெடி ஆயிடுச்சு.
ஏற்காடில் சொன்னாங்க இது நாலாயிரம் நோய் தீர்க்கும் அப்படின்ட்டு. எங்களுக்கு தெரியல, அவங்க சொன்ன வரைக்கும் தான். சரி நாங்களும் செஞ்சு குடிச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறோம் பாருங்கள்.
நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து
ஈச்சம்பழம்
ஈச்சம்பழம். இது வந்து என் தம்பி என்னை வேர்க்கடலைன்னு சொல்லி ஏமாத்திட்டான், நானும் அதை நம்பிட்டேன்.
இது சூப்பராக இருக்குங்க. இது கிடைக்கிறது ரேர் தான், எனக்கு தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க. ஆனால் இது இன்னும் பழுக்கல, காயாக தான் இருக்குது. ஒன்று ரெண்டு பழுத்து இருக்குங்க. அது பழுத்து இருக்குதுங்க. இதாங்க பழம். கொட்டை தான் நிறைய இருக்கும், மேலே தான் கொஞ்சம் தான் பழமாக இருக்கும். சின்ன பழம் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும், கருப்பாக இருக்கும். அது இது பேரிச்சம்பழம் மாதிரியே இருக்குங்க பார்க்குறது. சாப்பிட்றதுக்கு அப்படி தான் இருக்கும் டேஸ்ட்டு. சூப்பு ஊற்றலாங்க, சர்வ் பண்ணிடலாம். செம்ம சூடாக இருக்குது.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க.
சொல்கிறேம்மா, மழைக்கு இந்த மழைக்கு நல்லா இருக்குது, சுட சுட
எங்கள் வீட்டான மழை பெய்யுது, உங்கள் ஏரியாவில் எங்கெல்லாம் மழை பெய்யுது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சூப்பராக இருக்குது ஜியா, செம்ம டேஸ்ட்டு.
சூப்பராக இருக்கா?
ஆட்டுக்கால் சூப்பு மாதிரியே இருக்குங்க, நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, tata, bye bye.